நீங்கள் கேட்கவிருப்பது Kannathil Muthamittaal. எழுதியவர் Indumathi. ஒலி வடிவில் வழங்குபவர் GG. அத்தியாயம் ஒன்று. ஹரீஷ் வந்திருக்கிறான். கல்லூரியின் கடைசி நாளன்று விருந்திற்கும் பிரிவு உபசார விழாவிற்கும் பின்னர் புரொஃபசர்களிடம் விடைபெற்று ஹாஸ்டல் அறையை காலி செய்து வார்டனிடம் சொல்லிக்கொண்டு முகம் நிறைய சோகமும் நெஞ்சு நிறைய கனமுமாக ஹவுரா மெயில் ஏறியவன் இன்று வந்திருக்கிறான். ஆறு மாத இடைவெளிக்குப் பின்னர் நண்பர்களை பார்க்கிற ஏக்கத்தில் ஓடி வந்திருக்கிறான். பிற்பகல் தூக்கம் கலைந்து காப்பிக்காக காத்திருந்த சமயத்தில் நேரில் செய்தி தெரிவிக்கப்பட்டதும் முகம் பளீரென்று பிரகாசிக்க சத்யா கேட்டான். நிஜமாவாடா? நிஜமாதாண்டா? பொய் சொல்லவா நான் அடையாறுல பஸ் பிடிச்சு மயிலாப்பூர் ஓடி வந்திருக்கேன். எப்ப வந்தானா? இப்போதான் ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணினான். ஸ்வாகத் ஹோட்டல்ல தங்கியிருக்கானாம். உடனே எல்லாரையும் பார்க்கணும். நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஸ்வாகத் வர சொல்லிட்டு உனக்கு டெலிஃபோன் வசதி இல்லாததால் நான் நேர்ல வந்தேன். இரு, இதோ ட்ரெஸ் மாட்டிட்டு வந்துடுறேன். சந்தோஷத்தில் மனசு படபடக்க பிரம்பு நாற்காலியை இழுத்து போட்டு நண்பனை உட்கார சொல்லிவிட்டு உள்ளே ஓடினான் சத்யா. அம்மா, ஹரீஷ் வந்திருக்கானாம், நான் போறேன். எனக்கு இப்போ காப்பி வேணாம். காப்பி மட்டுமா? உனக்கு இனி சாப்பாடு கூட இறங்காதே. சமையல் அறையிலிருந்து அம்மா சொன்னதை கேட்க இவன் சிரித்துக் கொண்டான். அவசர அவசரமாய் உடை மாற்றத் தொடங்கினான். ஹரீஷ் வந்திருக்கிறான். இவனது மிக நெருங்கிய நண்பன் வந்திருக்கிறான். அவனுக்காகவே இவன் படிக்க நினைத்த சிவில் இன்ஜினியரிங்கை விட்டுவிட்டு மெக்கானிக்கல் சேர்ந்தான். ஹாஸ்டல் அறையில் அவனுடனே இருந்தான். ஹரீஷ் என்றதும் எப்போதும் நினைவிற்கு வருகிற அந்த துடைப்பக்கட்டை நிகழ்ச்சி அப்போதும் நினைவிற்கு வந்தது. ஹரீஷ் கல்லூரியில் சேர்ந்து அவனை நெருங்கி வந்த புதிது. ஏய் சத்யா, என் அர்ச்சனாவுக்கு லெட்டர் எழுத போறேன். Tell me a beautiful word in Tamil. I love you so much என்பதை எப்படிடா தமிழ்ல எழுதுவ? இவன் யோசித்து சொன்னான். I love you துடைப்பக்கட்டைன்னு எழுதுடா. துடைப்பக்கட்டைனா என்னடா அர்த்தம்? My sweet ஏஞ்சல்னு அர்த்தம். எப்படி ஸ்பெல் பண்ணணும் எழுதி காட்டு. இவன் எழுதி காட்டினான். துடப்பக்கட்டை. ஹரீஷ் ஒரு மாணவனின் பவ்யத்துடன் எழுதி தன் காதலிக்கு பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட எதிர்கால மனைவிக்கு ஒரு அருமையான தமிழ் வார்த்தையை கற்றுத்தருகிற ஆர்வத்தோடு my dear துடைப்பக்கட்டையை எழுதி அந்த அர்த்தத்தை விளக்கி தன்னையும் அதுபோலவே கூப்பிட சொன்னான். அவளும் அதுபோல் my dear Harish தொடப்பக்கட்டை என்று திருப்பி எழுதினதை பெருமையோடு நண்பர்களுக்கும் படித்துக் காட்ட, சத்யா துடைப்பக்கட்டை என்பதற்கு ஸ்வீட் ஏஞ்சல் என்று அர்த்தம் என்று தான் சொல்லிக் கொடுத்ததை எல்லோரிடமும் சொல்லி அவர்களையும் அதே அர்த்தம்தான் என்று தலையாட்ட வைத்திருக்கவே, அன்று ஹரீஷ் கடிதத்தை படித்தபோது அத்தனை பேரும் குறும்பு சிரிப்பாக சிரித்துக்கொண்டு பேசாமல் இருந்துவிட்டார்கள். இது நடந்த ஒரு மாதத்திற்குப் பின்னால் ஒரு நாள் ஹரீஷ் கையில் கடிதத்தோடு கல்லூரிக்கு ஓடி வந்தான். ஏய் சத்யா தொடப்பக்கட்டை, முருகேஷ் தொடப்பக்கட்டை, மனோகர் தொடப்பக்கட்டை, மணி தொடப்பக்கட்டை என்று கத்தினான். தொடப்பக்கட்டைனால ஸ்வீட் ஏஞ்சல்னு அர்த்தம்? இதோ பாருங்க, அர்ச்சனா எத்தனை கோபத்தோட லெட்டர் போட்டிருக்கா. இந்த வார்த்தைய அவள் கிளப்ல போய் சொல்ல அத்தனை பேரும் சிரித்துவிட்டு தொடப்பக்கட்டைனா ஸ்வீட் ஏஞ்சல்னு அர்த்தமில்லை, ப்ரூம் ஸ்டிக்னு அர்த்தம்னு சொல்லியிருக்காங்க. அவள் அழுது என் மீது கோபப்பட்டு லெட்டர் எழுதியிருக்கா. இனி நான் கடிதம் எழுத மாட்டேன்னு தீர்மானமா தெரிவிச்சிருக்கா. ஏண்டா சத்யா அப்படி செய்த என்று கோபமும் ஆத்திரமுமாக பேசினான். ஏற்கனவே சிவந்திருந்த அவன் முகம் இன்னமும் சிவந்து கிடந்தது. உடம்பும் கைகளும் பதறின. அதன்பின் சத்யா விளையாட்டிற்கு அப்படி சொன்னதாய் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். It's all for fun என்று நண்பர்கள் ஹரீஷை சாந்தப்படுத்த முயன்றனர். அத்தனை பேரும் தாங்கள் விளையாடியதை அர்ச்சனாவிற்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தி மன்னிப்பு கேட்டுக்கொள்ள, மீண்டும் ஹரீஷ் அர்ச்சனா கடிதத் தொடர்பு சுமூகமான பின்னரே ஹரீஷ் அவர்களோடு கலகலப்பாக பழகினான். எப்போதோ நடந்த நிகழ்ச்சி. ஆனாலும் என்றும் அவர்களுக்குள் பசுமையாய் பதிந்து போன நிகழ்ச்சி. அந்த ஹரீஷ் இப்போது வந்திருக்கிறான்.
Sample complete. Ready to continue?